அன்பான பண்பான ஜீவர்களை, சென்ற பகுதியில் பகவானின் அவதார நோக்கம் பற்றி பார்த்தோம். அதாவது மக்களிடம் உள்ள பரிவினால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரம் செய்கிறேன் என்று சொல்கிறார். இப்பகுதியில் இன்று வர்ண கலப்பு கூடவே கூடாது என்கிறார். என்னதான் நான்காம் வர்ணத்தவன் சிறந்தவன் ஆனாலும் யாகம் முதலியன செய்ய ஆரம்பித்தால் அவனுக்கு பாவமே ஏற்படும். சரி, அவன் நடத்தையை வைத்து இன்ன வர்ணத்தவர் என்று ஏற்றுக்கொண்டால் என்ன என்கிறார் அர்ஜுனன். அது சரியென்று என்று கூறுகிறார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். கர்மம், அகர்மம், விகர்மம் பற்றி பார்ப்போம். சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கடமைகள் கர்மா என சாதாரண மனிதன் நினைக்கிறான். இது போதாது. சாஸ்திரங்களை கற்றுத் தேர்ந்த மகாத்மாக்களிடம் கேட்டு அவர்கள் குறிப்பிட்ட வழியில் கடமைகளை ஆற்ற வேண்டும். வேதம் அத்தியனம் செய்வது, யாகம் செய்வது, கொடுத்ததை ஏற்று வாழ வேண்டியது, இவையெல்லாம் பிராமணனின் கடமை. அதுபோல சந்நியாசிக்கு பொன்னையோ பெண்ணையோ தொடுவது பாவம். சம்சாரிக்கு பொருளீட்டுவதும் மனைவியுடன் உறவு கொள்வதும் தர்மம். எவன் கர்மத்தில் அகர்மத்தையும் விகர்மத்தையும் பார்க்கிறானோ அவன் யோகி. சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கடமைகள் கர்மம். சாஸ்திரங்களில் தடை செய்யப்பட்ட பாவச் செயல்கள் விகர்மங்கள். பயனில் பற்று, மமகாரம், அகங்காரம் இவற்றை விடுத்து செயல்படுவது, சம்சார பந்தத்திலிருந்து விடுபடுவது, இது கர்மத்தில் அகர்மத்தை காண்பது. கர்மம் என்பது இப்பொழுது செய்யப்படும் கர்மம். விகர்மம் என்பது முன்பு செய்த கர்மங்களின் தொகுதியான சஞ்சித கர்மம். அகர்மம் என்பது பிராரப்த கர்மம். தற்போது செய்யும் கர்மங்கள் எதிர்காலத்தில் பிராரப்த கர்மமாக மாறுகிறது. எந்த விஷயத்தையும் அகங்காரம், மமகாரம், விருப்பு, வெறுப்பு, கவர்ச்சி, உள்ள கிளர்ச்சியுடன் நினைப்பது சங்கல்பம். சங்கல்பம் ஆசைக்கு காரணம். ஆசை சங்கல்பத்தின் விளைவு. தீ விறகுகளை சாம்பலாக்குவது போல ஞானத்தீ அனைத்து கர்மங்களையும் பொசுக்கிவிடும். தீயினால் வறுக்கப்பட்ட விதைகள் முளைவிடாது போல ஞானத்தீயில் வறுபட்ட கர்மங்களுக்கும் பயனை விளைவிக்கும் சக்தி அறவே கிடையாது. எந்த லட்சியத்தோடு கடமை ஆற்றப்பட்டதோ அந்த லட்சியம் நிறைவேறினால் சித்தி, இடையூறு நேர்ந்து நிறைவேறாமல் போனால் அசித்தி. இரண்டிலும் சமபாவனை வேண்டும். எவன் உலகப்பற்று, உடற்பற்று, மமதை இவற்றை அறவே ஒழித்து பரமாத்ம ஞானத்தில் மனதை நிலைநிறுத்தி கர்மங்களை ஆற்றுகிறானோ அவன் கர்மம் முற்றிலும் அழிந்து விடுகிறது. கர்மங்களிலும் அவற்றின் பயன்களான போகங்களிலும் சிறிது கூட பற்றுதலோ ஆவலோ ஆசையோ இல்லாமல் இருப்பது பற்றை அறவே ஒழிப்பது ஆகும். எவனுக்கு உள்ளம், புலன்கள் இவற்றின் கூட்டான சரீரத்தில் உடலே நான், உடல் எனது என்ற பாசமே இல்லையோ அந்த ஞான யோகி முக்தன் எனப்படுகிறான்.
அவரவர் வர்ணாசிரமத்திற்கு ஏற்றவாறு சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட கடமைகள் யக்ஞங்கள் எனப்படும். அந்த கடமைகளை ஆற்ற காரியங்கள் செய்வது யக்ஞம். இதன் மூலம் இப்பிறவி முற்பிறவிகளில் செய்யப்பட்ட மனப்பதிவுகளாக எவ்வளவு சம்ஸ்காரங்கள் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறதோ அவை அழிந்துவிடும். எந்த யஜ்ஞமானாலும் பரமாத்மை அடைவதுதான் லட்சியம் என்று பற்றின்றி கடமையை செய்ய வேண்டும். அஞ்ஞானத்தின் காரணமாக ஆத்மா வேறு பரமாத்மா வேறு என்று கருதப்படக்கூடாது. இந்த வேற்றுமையை ஞான அபியாசத்தாலும் ஆச்சாரியருடைய உபதேசத்தினாலும் பெற்று பரமாத்மாவிடம் ஆத்மாவை இரண்டர கலக்கச் செய்ய வேண்டும் என்று கூறி இத்துடன் இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறேன். மற்றதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.